nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஒரு கடவுளுக்காச்சும் பயப்படு சாமி, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் உபயோகி.
என்னது? மா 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 என்ன கடவுளை சொல்றேன்? நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன்.
என்ன சொல்ற? ஓகே,
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்?
இந்த சாமிக்கு இது அவர் வந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்து திருவிழா பண்ணுங்கப்பா, எனக்கு சுண்டல் கொடுங்கப்பா, எனக்கு தழுவு கொடுங்கப்பான்னு சொன்னாரா?
ஓகே, இல்ல.
இவங்களே வீட்டு வீட்டு வசூல் பண்றாங்க, திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆமா, நல்லாகதான் நாயம் ஒழுகுதா சாயம்.
சூப்பர் பழமா அரிமா சொன்ன பாரு, நல்லா இருக்கிறதா நான் ஒழுகுதா? ஐயோ
ஏய், இப்ப கடவுளுக்காக செய்யறாங்கன்னா கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு செய்ய சொல்லல.
கிடையாது கிடையாது, no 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 no.
எல்லா ஆண்களும் சரி
சரி சரி சரி, நான் கூறுவான் சைடில் தான் நின்று குறுக்க, நான் எங்க வந்தான்?
பெண்களும் சரி, என்னடா குறு குறுக்க வர
நீ கூட அந்த அவனை மாதிரியே பேசுறா. வர வர.
அந்த மாதிரி கடவுளுக்காக செய்யறாங்கன்னா ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், okay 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 okay.
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு செய்யறாங்க. டே தாலியத்த பையா, டே வாங்கி சொன்ன பையா.
எந்த ஒரு கோட்ஸ்னா வாங்கி தான் சாப்பிடணும். ஆ அவன் எப்போ வச்சு அவனை துண்ண முடியாது.
இப்போ கடவுளை எடுத்துக்காட்ட ஒரு விஷயம் நீ சொல்ற, இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
சொல்லு. அதுக்கு நான் தாராளமான
ஏ என்னடா என்னத்த என்ன எடுத்துக்காட்டு சொன்ன?
நீ தான் எடுத்துக்காட்டு சொன்ன. யாருக்கு தெரியும்? மோ எடுத்துக்காட்டு சொன்ன நீ, மோ நீ எடுத்துக்காட்டு சொன்ன, ப்ளீஸ் வேணா, நீ எடுத்துக்காட்டு சொன்ன.
சரி காட்டு காட்டுறேன். காட்ட சொன்ன யார யாரடா வாடா போடா, யாரு கேக்குற?
டேய் தம்முனுரா, டேய் தம்முனுரா, டேய் தம்முனுரா. ஐயோ உன்னை கேட்கல, என் தம்பி கேட்கறேன். அவன் கோவப்படுறான். தம்பி தம்முனுரா டேய், அவங்க என்ன அடிக்கிறாங்க, நீ தம்முனுரு, கவலைப்படாத.
எங்க எங்க அவன் தம்பி கூப்பிட்டான் படுக்க வைப்ப.
அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன். ஏய் ஏந்துக்காத தம்முனுரு.
ஏய் ஏய் என்னடா?
ஓ அந்த பையன் ஏந்துக்குவானா, மோசமான பையன். டப்பாங்குத்து தான் வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி, மோசமான பையன். அவனை அடக்கி வச்சுக்கிறேன் நான்.
ஐயோ நீ எல்லாம் எப்படி போடுவியோ?
வந்த பையன் தான் போவேன். போடா போடா.
அதான் அவ அவ ஏகத்தலமா சிரிக்கிறதுக்கு அத்த மாதிரி தானே நீ கூட பேசுற.
அவங்க சிரிக்கிறாங்கன்னா வாய் சிரிச்சு கிடக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன், இப்ப எடுத்துக்காட்டுனா அந்த மாதிரி பண்றதெல்லாம் இல்ல.
ஆ வேற என்ன சார்?
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
மீனிங் புரியல.
ஆமா ஆமா, இப்போ ஒரு விஷயம் சொல்றேன்.
மோ மோ சார். ஆ சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிறேன் என் இப்போ என்னைய வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
மா இந்த குடுப்பனை எனக்கு வரும் நான் எதிர்பார்க்கலாமா?
புரியல என்னடா
ஆ என்னை வச்சுக்கின்னு சொன்னேன். ஐயோ ஐயோ கோஞ்சாமி சூப்பரா டே.
என்ன என்னை வச்சு ஒரு உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்றது.
உதாரணம் சி சப்புன்னு போச்சு.
ஆமா, இப்ப நான் எப்படி போச்சு?
சப்புன்னு.
இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு.
ஆமா கிடையாது.
இன்னும் கல்யாணமே நடக்கல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறகுன்னு கடவுளை வேண்டுறேன்.
ஆ வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத, வேண்டிக்கின்னு பேசு.
ஏன் என்ன?
அது பேசாத கடவுள் நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள் நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்தது லேட் ஆகும், நான் உடனே தரும். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாதிரி உலகத்தை உருவாக்கலாமா?
நான் ரஞ்சிதா மாதிரி.
அப்படியா? ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஏ ஏ பண்ணாதுடா, பயமா இருக்குது. மேக்கப் மட்டும் போதுடா வா டேய்.
பவுடர் தானா?
ஆமா வேணாம், நான் பார்க்கதான் பொம்பளை உம்மால பச்சை பொறுக்கி.
அடப்பா இங்களே. அப்புறம் அப்ப காஞ்சிட்டா பொறுக்க மாட்டியா? ஐயா ஐயா, இது பச்சா பொறுக்கிற ஆள் படுக்குது.
நான் என்ன சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்னா ஏத்துக்கணும்.
சரி
புரியுதா? அவங்ககிட்ட கடை வாங்கினேன்.
சார் சார், வீட்டுக்கார் வீடு.
அவங்ககிட்ட கடை வாங்கினேன்னு சொன்னல, எப்படிதான் வாங்கினேன்?
ஆமா ஆமா. கையில மா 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 தாய்மா, சரியா சொல்றேன், சரியா சொல்றேன்.
போடா டே பைத்தியக்காரியா நானு. என்னங்க அதான் கையில வாங்குறேன் நான்.
உட்காரு. உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டாவே கடை வாங்கலை.
ம், வேற?
என் பெரும்பொண்ணு கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. என் பெரிய நான் மோட்டார் பைக் தரணுமா? 1 லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது.
அதுக்கு
ஏடிஎம்ல போனால் வெறும் 2000 ரூபாய் தான் வருது. அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் கடை கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணாங்க.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், புது கம்பன் தந்துக்கிறேன் வாங்க, 2000 ரூபாய் கட்டிட்டுங்க, வண்டி எடுத்து முடுவோம், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுக்கடா அப்படின்னா நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்தேன்.
நல்ல யோசனை.
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் முழுவதும் ஆகி போச்சு. அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் 12 மாதம் ஆச்சு.
பிறந்துச்சா?
நான் ஒரு டியூ கூட கட்டுனதே இல்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்? எது கட்டணும்?
அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்னல.
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டு, மாசமா நான் கட்டுன்னு. இது வரைக்கும் என் பொண்டாட்டி மாசமே ஆகலை. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
ஐயோ, அது மூஞ்ச பார்த்தியா நல்லா?
நல்லா இல்லையா?
ஏ, மாசமானா மாசமா ஆகுறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்தேதி ஒன்னாந்தேதி அட மட்டில ஒன்னாந்தேதி கட்டு நான் கட்டின்னு போடா.
ஆ ஆ
செயல் கலைக்கிற மாசமான கட்டு, மாசமான மாசமான கட்ட போடா, உக்கால போய் ஓயால் அனுப்புடா, மாசமாக்கி கொட்டேன்.
ஐயோ ஐயோ.
என்னம்மா ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
ஆ, 12 மாசம்.
ஒரு மாசம் கூட அவங்க ஓயால் ஊற்று போக மாட்டேன்.
இல்லை நான் கேட்குறேன், நீ ஆம்பளை தானே,
என்ன சிங்கா சிங்கா இப்போ நினச்சா கூட 2 சால் ஓட்டுவேன் நான். யாரு மோ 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 கலகாவல் சொன்னா மோ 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 கலகா சொல்லுமா மோ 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 கலகாவல் சொன்னுமா மோ மோ.
யாருக்கிட்ட ஓட்டுவ? அத அங்க போய் சொல்லு. ஏ தெரியுமே எனக்கு, இந்த மாதிரி வேலை பார்க்கணும் எனக்கு தெரியும்.
இந்த மாதிரி புறம்போக்கு வேலை பார்ப்போன்னு எனக்கு தெரியும்.
ஐயா பெரிய காலி ஆச்சா?
என்ன பெரியவர் பெரியவர்
இல்லை இல்லை, இன்னொரு அடி அடி அடியா அடியம்மா அடியா சூப்பர்.
ஏன் ஏண்டா
ஐயோ நீ அடின்னு சொல்ல என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற நீ. சத்தியமா விட்டோன்னு அப்படியே என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற ஒரு இன்ச்சுல.
இந்த பார் வேணா.
ஐயோ நீ கையா சொல்ல என் கொஞ்சம் மாரியே இருக்கிற. சூப்பர்.
ஐயோ தலையை இழுத்ததுன்னா
ஐயோ தள்ளா சொல்ல என் கூத்தியார் மாரியே இருக்கிற நீ. அடா பாய்ங்களே.
உனக்கு இந்த ஜாடிலாம் செட் ஆகாதுடா.
ஐயோ குனி சொல்லி என் மாமியார் மாரியே இருக்குது பாத்து.
எப்படி கூடுவ?
மோ சத்தியமா குனி சொல்லி என் மாமியார் மாரியே இருக்கிற.
நேரமே இருப்பேன். உன் மாமியார்
இப்போதான் என் பக்கத்து பொண்டாட்டி மாரி இருக்கிற.
போடா போடா.
அந்த பிரம்மன் தூங்கினே எல்லாத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பறிச்சுட்டு இருக்கிறான். எனக்குன்னே படைத்திருக்கிறேன்.
தொடப்பு கட்ட முறிஞ்சுக்கும்.
அப்ப உன்னை ஒண்ணு நான் கேட்கட்டா?
இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் பேசுறேன். என்ன கேட்க போற?
இல்லை, உன் உடம்பு சீதள உடம்பா?
ஏனாடா
ஏன்னா எல்லாத்தையும் ஈரமாக்குது.
எக்காலம் கட்டின்னு சிரிக்கிற பாரு. ஐயா ஐயா ஏண்டா டே டாபரு?
தேவடியா நல்லா தானே போயிடுச்சு. இல்லை நல்லா தானே போயிடுச்சு.
ஏ தப்பா ஏன் பேச?
இல்லை இல்லை நல்லா தானே போச்சு. திடீர் ஏன் டாபர்னு சொன்னேன்?
அது ஒண்ணு டாபர்னா உன்னை செல்லமா கூப்பிடுறது.
டாபர்னா என்ன மீனிங்?
நான் டாபர் மீன் கூட்டி கொடுக்குறோம்.
கிடையாது. என்ன மீனிங்? யாரை கூட்டிக்கிட்டு இந்த மேலே பறக்கிறாங்களா அவங்களா?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
அப்ப இது
பிராஸ்டூட் மீன் கூட்டு கொடுக்குறவங்க.
ஆ
பிராஸ்டூட்னா எப்படியான அர்த்தம்?
அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரியா போய் சத்தாட விட்டுணும். என்னதுவா 100 ரூபா இருக்குது அவர் சொல்லிட்டா? சரி சரி ஆ அங்கே இரு.
யாரு? அவரு அவரு
அவர் சொல்றாரு. ஆ நீ டாபரு அவர் தேவடி அவர் சொல்றா 100 ரூபா தரேன்றார் சொன்னார்.
அதான் எந்த முறைக்கு நாத்தனா கந்த முறத்துல சாத்தனா.
சூப்பர்மா. 1060 வந்தது இந்த பழமொழி. அது அப்படியே சொல்லிங்கிறப்பாரு.
சரி சரி.
ஆ ஓ இல்லை இல்லை, ஏன் இவ்வளோ சூப்பராக இருக்கிறியம்மா?
நான் வரட்டா? ஏன் என்ன?
அருணாட்டு மேற்கிறியா?
ஓய் தெரியலையே.
ஜிம்முக்கு போறியா? இல்லை நான் போகிறேம்மா ஜிம்முக்கு. எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுறமா, வரைய மாட்டேன் தோண்டி தான் வச்சு பாட்டு வந்து மாட்டேன்.
போறியா? ஆ சி என்ன வரணும்னு நினைக்கிறேன்?
ஆ அருணாட்டு மேற்கிறியா?
ஏ அப்படி வரணும்னா ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க நல்லா வரும்.
என்னது ஊசியா?
ஆமா.
ஊசியில் எந்த பறிச்சு வந்து?
ஏன் வரல?
அட பாங்கில தெரிஞ்சுனா நிறைய ஊசி நான் வாங்கி வச்சிருப்பேன்.
ஏ இப்பெல்லாம் அந்த ஊசி இப்பெல்லாம் கிடைக்கிறது கூட இல்லடா அந்த ஊசி கூட.
ஊசி அட வாங்கில. ஆமா பின்னாடி ஒரு 2 ஊசியா?
ஆமா பின்னாடிக்கெல்லாம் ஊசி கிடையாது.
அப்பா அங்கங்க தூக்கின்னு வந்தம்மா.
ஏய் அமைதியா இருடா அவரு.
சரி உடியா. சரி பாத்தியா?
ஆமா.
ஐயோ.